Hi friends, அனைவருக்கும் குட் மார்னிங். வாங்க, இன்னைக்கு நம்ம கிச்சன் கலாட்டால என்ன சாப்பாடு, என்னென்ன கலாட்டா பார்க்கலாமா? வாங்க மக்களே. ஃபஸ்ட்டு இதை நான் சொல்லிடுறேன். டீ போட்டாச்சு, டீ போட்டு குடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சேன் மக்களே. உருளைக்கிழங்கு வேக வச்சு குருமா ரெடி பண்ணணுன்ட்டு வேகமாக அவசரமாக பண்ணேன். 4 விசில் வச்சுட்டு வேகவே இல்லை. உரிக்கையில் பார்க்குறேன், அப்படியே முழிச்சுக்கிட்டு கிடக்கு. வேறு என்ன செய்யறது, டக்கு டக்குன்னு உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டி விட்டேன். தாளித்து குருமாவை கூட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்க போட்டு எல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணேன் தெரியுமாக்கா? டிப்ஸை பார்த்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். டக்குன்னு அதை மிக்சி ஜாரில் கொட்டி டக்குன்னு 2 சுற்று சுற்ற விட்டேன். சுற்றுனதுக்கப்புறம் பாருங்கள் குருமாவை நீங்களே எப்படி சூப்பராக வந்துருச்சுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? குருமா வந்து செமையாக கொண்டு வந்துட்டேன். நல்லா இருக்கா? என்ன பண்ணுறது, அந்த மாதிரி சில டிப்ஸ் எல்லாம் இருக்குது, தெரிஞ்சுக்கங்க. நம்ம வீடியோவில் நிறைய டிப்ஸ் சொல்லுவேன், பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் என்ன பண்ணுறது, அவசரத்துக்கு ஒன்றும் புரியலை. மசிச்சு பார்த்தா மசிய மாட்டேங்குது. டக்குன்னு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டேன். ஆமாம் மக்களே, இந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்படும், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து என்னென்ன சமையல்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து புளி சாதம் கட்ட போகிறேன். சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி நைட்டு பூரி போட்டால் அந்த எண்ணெய் இருக்குது, அப்படியே அதிலேயே பூரியை போட போகிறேன். பூரி உருளைக்கிழங்கு குருமா தான் இன்றைக்கி காலை டிஃபனு. பூரி இன்னும் போடலை, இப்போ தான் மாவு தேய்ச்சிட்ருக்கேன். சாதம் ரெடியாகிருக்கு. வாங்க அடுத்தடுத்து என்ன வேலைன்றதை பார்க்கலாம் மக்களே. சப்பாத்தியை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு சொதப்பல், என்ன சொதப்பல்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ அவசரமாக மிக்சி ஜார்லாம் போட்டு அரைச்சி குருமாவை ரெடி பண்ணால் எங்கள் பாப்பா டிஃபனை எடுக்காமல் போயிருக்கு. பார்த்தீங்களா, நமக்கு எப்படி இருக்கும்? காலையிலே ப்ரெஷர் மக்கள். ரெடி பண்ணி கொடுத்தா கொண்டுட்டு போகாமல் வச்சுட்டு போயிடுச்சு. நான் வெளியில் போய் பார்த்தா வெளியில் டிஃபன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபோன் எடுத்துகிட்டு ஓடுனா அதுக்குள்ளே எங்கள் பாப்பா வச்சுட்டு போயிடுச்சு.
யார் சைக்கிள்?
தெரியலையே, வெள்ளையடிக்க வந்திருக்காங்க, அவங்க தான் எடுத்துருப்பாங்க.
வெள்ளையடிக்க வந்திருக்காங்க சொன்னாங்களா?
மேலே போயிருக்காங்களா? யார் சொல்லணும்? இவ்வளோ அவசரமாக செஞ்சு எடுத்துகிட்டு போக முடியுச்சு.
நான் போயிட்டேன் அங்கே, அவர் இன்ஜினியர் வீடு வரைக்கும் போயிட்டேன்.
போனா என்னடா?
அம்மா திருப்பி ரிட்டர்ன் வந்து போனால் பஸ்ஸை விட்டுட்டா அலைச்சல் அவ்வளோதான்.
என்னதுடா?
ஒழுகுற மாதிரி இருக்கு.
என்னடா இப்படி பார்க்குற?
ஒழுகுற மாதிரி இருந்துச்சு.
வயசாயிடுச்சு.
ப்ளூ கலரா பச்சை கலரா?
பச்சை பச்சைடா.
ம்.
கண்ணு தெரியல.
கொலை வாங்கிட்டீங்க, பெரிய ஆளாயிட்டீங்க.
நாங்களாம் பெரிய ஆளு. நீ தானே சொன்ன 10 கொசு ஒட்டிக்கினாலும் வாங்கினாலும் இறக்குறேன் இல்லை அன்னைக்கு. ஏண்டா ஒரு குடம் தண்ணி பிடிக்கிறதுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆனேடா நீ அன்னைக்கு. மக்களே, பூரி பூரி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. மக்களே, இன்றைக்கி என்ன பொரியல்னு பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு தான். சேப்பங்கிழங்கு வாங்கி எப்படியும் ஒரு 15 நாள் இருக்கும் மக்களே. அதை வந்து இன்றைக்கி வந்து மசால் போட்டு அப்படியே பெரட்ட போகிறேன். அதை பெரட்டிட்டு புளி சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அதனால் அடுத்ததாக பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கூட்டு, என் பொண்ணுக்கு வந்து கத்திரிக்காய் கூட்டு பண்ணணும். புளி சாதம் கட்டியாச்சு, பையனுக்கு டிஃபன் கட்டிட்டேன். சேப்பங்கிழங்கு ரெடி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூரி, உருளைக்கிழங்கு குருமா. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபனும் லன்ச்சும். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் raja Malar சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலரக்கா. Bye friends.